அதாவது நேற்று நைட்டு கரூரில் ஒரு பெரிய சோகம், அதாவது கரூரின் கருந்துயரம்
தமிழகத்துக்கே பெருந்துயரம்
அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுக்கு என்ன காரணம்?
இது. கண்டிப்பா அரசு தான் இதுக்கு முழு பொறுப்பு எடுத்துக்கணும்.
நான் சொல்றேன், மக்களோட இயலாமை கூட காரணம். ஒரு நடிகர் நடிகராக தான் பார்க்கணும். அவரை பார்க்கணுங்கிறக்காண்டியே இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கு. இது வந்துட்டு
அது இயற்கையா உள்ளது தானே. எம்ஜிஆர் காலத்துல இருந்து அவரை பார்க்கணும், நடிகரை பார்க்கணும், பாத்திர மாட்டோமாங்கிற ஆதங்கத்துல மக்கள் வர்றது சாதாரண விஷயம்தான்.
ம்
ஆனா இவ்வளவு கூட்டம் கூடுங்கிறது கண்டிப்பா தமிழக உளவுத்துறை வந்து சொல்லியிருக்கணும் முன்கூட்டியே.
ம்
அதுக்கு தகுந்த பாதுகாப்பு போட்டிருக்கணும்.
கண்டிப்பாக.
ஒரு ஆளுங்கட்சியோ ஒரு எதிர்கட்சியோ இது மாதிரி கூட்டம் நடந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த பாதுகாப்பு பக்கத்து மாவட்டத்துல இருந்தெல்லாம் போலீஸ் அனுப்பி நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
அதுவும் ஆளுங்கட்சிக்கு மட்டும் தான் வரும், எதிர்கட்சிக்கு வராது.
எதிர்கட்சிக்கும் ஓரளவுக்கு கொடுப்பாங்க, ஆளுங்கட்சி அந்த அளவு இருக்காது. ஆனா அதை விட கூட்டம் இதுல வரும்னு தெரிஞ்சுட்டு நீங்க வந்து அந்த அளவு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்காதது பெரிய ஒரு மன வருத்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ரெண்டாவது, அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடமும் அந்த மாதிரிப்பட்ட இடம் சரியில்லை.
இடமும் சரியில்லை. சும்மா குறுக்க சின்ன இடத்துல கொண்டு வச்சுட்டு அவ்வளோ கூட்டம் கொடுத்து, கரூரில் வர பெரிய இடமா மைதானம் எதுவும் இல்லையா? அவருக்கு ஏதாவது இடம் கொடுத்துருக்கலாம்,
அவர் ஏதோ மைதானம் கேட்டாரு, அதுக்கு கொடுக்க முடியாதுன்னு ஏதோ சொல்லியிருக்காங்களாமே.
கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. வேறு அது போக அந்த சாலைகளுமே சரி, சும்மா குண்டும் குழியுமா வாகனம் நின்று, விஜயோட வாகனம் இருந்தது பக்கத்தில் பெரிய பள்ளம் இருந்திருக்கு. அந்த பள்ளத்துலேயே 10 பேர் விழுந்திருக்காங்க. இதை நான் அந்த யூடியூப் லைவ்ல கமெண்ட்டில் வாசிச்சேன், நான் அங்கே போய் பார்க்கல.
எது எப்படியோ இறந்தவர்களுக்கு நீங்க என்ன நிவாரணம் கொடுத்தாலும் அது தகாது. அவங்களோட உயிரிழப்பு மிகுந்த வேதனை அளிக்கிறது. இறந்தவர்களுக்காக நம்ம வந்து நாங்கள் வந்து அஞ்சலி செலுத்திக்கிறோம். இது கடைசியா இருக்கணும். இனிமே இது போல ஒரு சம்பவம் நடக்காம கண்டிப்பா பாத்துக்கணும். அநியாயமா சாகக்கூடாது யாருமே. இப்ப மது குடிச்சு இறந்துட்டான், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டான்னா அது விதிவசம், அவன் வேணும்னே உயிரை மாற்றி கொண்டது. இது அப்படி இல்லை, இறப்போன்னு தெரியாம போய் பாவம் இறந்துட்டாங்க
6 பொம்பளை பிள்ளைங்க, 4 ஆம்பளை பசங்க. இது என்னன்னா, அந்த கூட்டத்துக்கு வரும்போதே குழந்தைகள் கொண்டு வர வேண்டாம்னு சொல்ல வேற செஞ்சுருக்காங்க கூட்டத்தில். ஏன்னா இப்போ கேட்டால் அப்படி தான் சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. இப்போ நான் இப்போ குழந்தை, கை குழந்தை இருக்கவங்க கை குழந்தை யார்கிட்ட விட்டு வருவாங்க? அக்கம் பக்கத்து வீட்டு எல்லா வீட்லயும் வர்றாங்க. அவ்வளவு பேருமே வர்றாங்கும் போது கை குழந்தைய வீட்டுல தூங்க வச்சுட்டு வர முடியும்?
கரெக்டு தான், நடிகர் தானே, இடத்துல பார்க்க முடியாது.
முடியாது.
ஆமா, பார்க்கலாம், படத்துல பார்க்குறோம். இல்லை நேரடி எல்லாருக்குமே ஒரு ஆதங்கம் இருக்குமே, நேரடியா பார்த்துடணும், நேரடியா பார்த்துடணும்.
எல்லாரும் அப்படி சொல்லிட முடியாது. இல்ல கடந்து போயிட முடியாது. ஏன்னா
லைவா பாக்குறது வேற, நம்ம படத்துல பாக்குறது வேற.
ம்
இது வந்து எம்ஜிஆர், விஜயகாந்த் இப்படில இருந்து எல்லா நடிகரும்ல இருந்து அப்படியே நடிகர்னா கூட்டம் கூடுறது சாதாரண சகஜமான விஷயம் தான்.
அப்போ வந்து
எல்லாரும் பார்த்து இப்ப நம்ம போய் பாக்குறது இல்ல, அவங்க வரும்போதாவது நம்ம பார்த்துக்குவோமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் தான்.
ம் ம்
பார்த்துடணும், எப்படியா பாத்துட மாட்டோமோ அப்படிங்கிறவர் தான்.
ம்
ஏன்னா எப்பவுமே போய் பார்க்க முடியாது. கரூர் மக்கள்லாம் பாவம், ஏழை மக்கள்லாம் என்னைக்கு போய் சென்னையில போய் விஜய் பார்க்க முடியும்?
ம்
சென்னை போனால் விஜய் பார்க்க முடியுமா?
விஜய் பார்க்க முடியுமா?
முடியாது.
முடியாது, முடியாது.
அப்படிங்கும்போது அவர் நம்ம ஏரியா தேடி வர்றாரு. ஏதாவது ஒரு மூணுல இருந்துனாவது பாத்திர மாட்டோமா, முகம் தெரிஞ்சிராதா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல போறதுதான்.
ம்
இப்ப பாத்தீங்கன்னா அரசாங்கம் எப்படி பாத்தீங்கன்னா தெரிஞ்சு 2 லட்சம்னா கொடுக்கும் இறந்த குடும்பத்துக்கு.
10 லட்சம், 10 லட்சம் காலையில்.
அரசாங்கம் அறிவிச்சிட்டா 10 லட்சம்.
ஆமாம், லட்சம் இறந்த குடும்பத்துக்கு 10 லட்சம், ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு
இப்போ
இனி அரசாங்கம் கொடுத்தா மட்டும் பத்தாது, இது விஜயும் கொடுக்கணும்.
தொலைச்சவங்களுக்கு 1 லட்சம்.
விஜய் கண்டிப்பா கொடுப்பாரு. இவங்க 10 லட்சம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பா விஜய் 50 லட்சம் கொடுப்பாரு. ஆனா என்ன பணம் கொடுத்தாலும் இறந்த உயிருக்கு எந்த வித விலையும் கொடுக்க முடியாது,
இந்த இறப்புக்கு
எவ்வளோ பணம் கொடுத்தாலும் அந்த போன உயிர் திரும்பி வராதுல்ல.
வராது வராது வராது.
அது எப்படி, இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக இதை யார் மேலே தப்புன்னே சொல்கிறது தெரியல. கவர்மெண்ட்டும் சரியாக பார்க்கல, இல்லை அவருக்கு கேட்ட இடத்த ஒதுக்கியிருக்கலாம், போலீஸும் சரியாக வேலை செய்யலை,
கேட்ட இடத்த ஒதுக்கினா மட்டும் பத்தாது, அதுக்குள்ள பாதுகாப்பு கொடுக்கணும்.
போலீஸ் வேலை செய்யலைன்னா போலீஸ்
பாதுகா
10,000.
வேலை செஞ்சிருக்காங்க, வந்தவங்க வேலை செஞ்சிருக்காங்க. அதுல அந்த கூட்டத்துக்கு அந்த அவ்வளவு போலீஸ் பத்தாது.
பத்தாது.
என்னை பொறுத்த மட்டும் உளவுத்துறை கொஞ்சம் அலட்சியமா விட்டுட்டு இருந்தா நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி செந்தில் பாலாஜி சொல்லி வச்ச மாதிரி ஸ்பாட்டில் இருந்திருக்காரு.
ஆமா,
இல்ல அது அவரோட தொகுதி, அப்படி ஸ்பாட்டுன்னு சொல்ல முடியாது. அதை நம்ம எந்த விதத்திலும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டது.
அவரோட தொகுதி தான் இருந்தாலுமே அவர் எப்பவுமே சென்னையில தான் இருப்பாரு.
தொகுதி அவரோட தொகுதி அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் சொல்ல முடியாது.
இருந்தாலும் அன்னைக்கு அங்க இருக்கணுங்கிறது
அது அது சொல்லக்கூடாது. அது வந்து அவரோட தொகுதி.
அதே மாதிரி இந்த கூட்டங்கள்ல வர ஆம்புலன்ஸுக்கு என்ன வேலை?
எங்க கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் எங்க வந்துச்சு?
நேற்று ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, எல்லா கூட்டத்துலையும் ஆம்புலன்ஸ் வருது.
எல்லா கூட்டங்கள்லயுமே ஆம்புலன்ஸ். எடப்பாடியார் பேசினா அங்க ஆம்புலன்ஸ் வருது, விஜய் பேசினா, சீமான் பேசினா ஆம்புலன்ஸ் வருது.
கூட்ட நெரிசல் இருக்குன்னு தெரியாதா? எல்லா கூட்டத்துலையும் ஆம்புலன்ஸ் வருது. டிஎம்கே கூட்டத்துலையும் ஆம்புலன்ஸ் வருது. ஆனால் டிஎம்கே கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வருதுன்னு அவருக்கு முன்னாடி அலர்ட் வந்துடுது, ஒதுங்கி வழி விடுறாரு. போன
இப்ப சமீபத்தில் நாகர்கோயிலில் நடந்த ஒரு இதுல வந்து
நார்மலா நடந்தது வந்து வித்தியாசமானது.
வித்தியாசமானது அது.
ஆம்புலன்ஸே வந்தாலும் வழி விடக்கூடாது அப்படின்ட்டாரு மேயர்.
வழிவிட மேயர். ஆமா,
அப்புறம் தான் கனிமொழி அம்மா சொன்னாங்க, அது ஆம்புலன்ஸ் தான், வழியை விடுங்க ஃபர்ஸ்ட்.
இல்ல இல்ல கண்டிப்பா. ஆமா, ஆம்புலன்ஸுக்கும் போலீஸ் வாகனத்துக்கும் ஆம்புலன்ஸுக்கும் அவங்களுக்கு வந்து தெரியல அந்த மேயருக்கு.
இத்தனை காலம் மேம்பாலம் இருந்தா
ஆமா, அது போலீஸ் தான், போலீஸ் தானாரு.
அது போலீஸ் தான் போலீஸ் தான். ஆனா கனிமொழி அம்மா வந்து சொன்னாங்க, இல்ல இது ஆம்புலன்ஸ் தான் வழி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வழி விட்டாங்க.
பொதுக்கூட்டங்களுக்கு மத்தியில் ஆம்புலன்ஸ் வருது. இந்த வருஷம் தான் ஒரு trending கான விஷயமா போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்கு முன்னாடி எல்லாம் பொதுக்கூட்டம் நடக்கலையா?
அதாவது ஆம்புலன்ஸ்னா யாருமே வழி விட்டு தான் ஆகணும்.
நடக்கலையா? ரெண்டாவது கூட்டம்
ஆ
அந்த
வழி விட்டுதான் ஆகணும். இல்ல இப்ப இங்க பொதுக்கூட்டம் நடக்குதுன்னா கண்டிப்பா அங்க ஒரு போலீஸ் நின்னு தடுக்கும்.
ஆ
தடுத்து இந்த ரூட்ல போக முடியாதுப்பா,
கண்டிப்பா தடுத்து
ஆ
அதுக்கு மாற்று வழி பக்கத்து தெருவுல இருக்கும்.
ஆ
புரிஞ்சா? தெருவுல வழி இல்லாம இல்ல, எல்லா ஊர்லயுமே இந்த தெருவுக்கு அடுத்த தெரு மாற்று வழி இருக்கதான் செய்யும். இப்படி போப்பா அப்படின்னு மாத்தி விடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா போன்னு கையை காமிச்சு விட்டுறான்.
இது சதி. அது ஆம்புலன்ஸ் வர்றது சதி தான். இது கரெக்டாக பிளான் பண்ணி ஏதோ அவங்க பெரிய நியாயவாதிகள் மாதிரி காட்டுறதுக்கும்.
அதுவும் வண்டியில ஆள் இல்ல, ஆள் ஏத்த போறேன், ஆள் ஏத்துறதுக்காண்டி போறேன் அப்படின்னு.
ஆ ஆமாம். ஆ
ஆள் ஏத்துறதுக்கு போறதுக்கு ரூட்டு தான் வேற வந்து மாத்தி கொடு, மாத்து வழி இருக்குமே.
இது இந்த வருஷம் ஒரு trending கான ஆம்புலன்ஸ், அதாவது ஆம்புலன்ஸ் பிரச்சாரம், ஆட்கள் பிரச்சாரம் இல்லை, ஆம்புலன்ஸ் பிரச்சாரம். இப்போ இந்த வருஷம் நடந்த ஆம்புலன்ஸ் அரசியல்.
ஆம்புலன்ஸ் அரசியல்.
கரெக்டு, அது நடந்துட்டு இருக்கு இந்த வருஷம்.
ஆம்புலன்ஸ் அரசியல் கரெக்ட்.
ஆனால் எல்லா கூட்டத்துலையும் ஆம்புலன்ஸ் கண்டிப்பாக சருபுருன்னு உள்ளே போகுது. அந்த ஆம்புலன்ஸ் போகும்போது நிறைய நெரிசல் கண்டிப்பாக வருது. நேற்று ஆம்புலன்ஸ் வந்துருந்து,
அப்ப ஆம்புலன்ஸ் தான் முதல்ல அந்த தீக்குச்சியை கொளுத்தி விட்டதோ?
நேற்று இத்தனைக்கும் ஆம்புலன்ஸில் விஜய் படம் ஓட்டி இருக்கு பிளானிங்.
ஓ,
இல்ல இல்ல, அப்போ ஒட்டி இருக்குன்னா அது அப்ப நீ லேட்டாகி போட்டு அப்ப இது அடிப்பட்டவங்கள கூட வந்திருக்குமா இருக்கும்.
ஆம்புலன்ஸ்ல எப்படி ஒரு ஒரு
விஜய்க்கு அந்த இது பக்கத்தில் அந்த வாய்க்கால் அந்த விஜய் வண்டிக்கு பக்கத்தில் ஒருத்தவங்க மயங்கிட்டாங்கன்னு விஜய்கிட்ட கேட்குறாங்க. தண்ணி கொடுக்குறாரு. தண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஆம்புலன்ஸ் வருது. மொத்தத்தில் ஆம்புலன்ஸ் அரசியல் மொத்தத்தில்.
என்ன நம்ம என்ன வாக்குவாதம் பண்ணாலும் நேற்று நடந்த சம்பவத்துக்கு நம்மளால் ஒரு மருந்தே கொடுக்க முடியாது மக்களால். அதுக்கு யார் காரணம்?
இதுக்கு யார் காரணமா இருந்தாலும் அவங்க தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு வந்துட்டு ஏன்னா எப்படி இந்த உளவுத்துறைக்கு வந்து தெரியாம இருக்காது. இவ்வளவு கூட்டம் கூடும், அப்ப இவ்வளவு பாதுகாப்பு தேவை, அது பண்ணணும்.
கண்டிப்பாக. இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன நான் பார்த்துக்க, நாங்கள் பேப்பரே பிரிக்கலை. இவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் ஃபஸ்ட் பேஜில் போட்டிருக்காங்க.
40க்கும் மேற்பட்டோர் பலி.
ஃபஸ்ட் பேஜில் போட்டிருக்காங்க ஆளுங்கட்சி.
விளம்பரம் பண்றாங்க, விளம்பர மாடல்.
அதாவது நல்லா மக்களுக்கு நியூஸ் போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் பேஜில். ஒரு துயர கோரமான ஒரு துயர சம்பவம், அதை எப்படி போட்டிருக்காங்க, தினகரன் எப்படி போட்டிருக்காங்க பார்த்துங்க First paper.
ஃபர்ஸ்ட் பேஜ் துயர சம்பவம் பார்த்துக்குங்க. விளம்பர மாடல் அரசியல்.
இதில் இவர் நான் தினகரன் தான் படிப்புன்னு வாங்கி வச்சிருக்காரு. அடுத்த பக்கத்துலேயே போட்டிருக்காங்கன்னு பாருங்க.
அடுத்த பக்கத்தில் போட்டிருக்காங்க. ஆனால் பின்ன என்ன, 6 மணி நேரம் தாமதமாக விஜய் மேல நிறைய குறை சொல்லியிருக்காங்க. 6 மணி நேரம் தாமதமாக பிரச்சாரம் தொடங்கியதால் தண்ணீர் உணவின்றி தவிப்பு.
எந்த அரசியல் தலைவர் கரெக்ட் டைம் வந்திருக்காங்க?
ஒரு ட்ரிப்பு முன்னாடி ஜெயலலிதா அஞ்சுராமத்துக்கு வரதா சொன்னாங்க. 11 மணிக்கு சொன்னாங்க. 8:30க்கு வந்தாங்க. காலை 11 மணி இங்கே இருக்குது, 8:30 இங்கே இருக்குது.
ராத்திரி இரவு 8, 8:30க்கு வந்திருக்காங்க.
ஆமாம், இரவு 8:30க்கு வந்திருக்காங்க.
ஆமா,
எப்போவுமே அவங்க மத்தியானத்துக்கு சாயங்காலம் சூரியன் போனதுக்கு அப்புறம் தான் அவங்க பிரச்சாரத்தையே வெளியே வருவாங்க.
வெயில் போனதுக்கு பிறகு தான் வருவாங்க அவங்க. என்ன நம்மளை மாதிரி என்ன வெயில்ல வேலை பார்க்க
அப்ப வெயில் போன பிறகு உள்ள டைமை சொல்ல வேண்டியதுதானே. காலையிலே சொல்லிவிட்டு நீங்க வெயில் தந்த பிறகு வந்தீங்கன்னா அப்ப வெயில் வந்து நிக்கிறாங்களா?
எங்களுக்கு கூட்டம் கூட்ட வேண்டாமா?
வெயில் வந்து அப்ப நாங்க சாகணும்.
போகக்கூடிய உங்களுக்கு மேலே ஒரு அறிவு வேணும்.
கண்டிப்பா
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எந்த அரசியல் கட்சி மீட்டிங் சொன்ன டைரத்தில் நடந்திருக்கு?
இது நடக்கல.
அரசியல் கட்சி மீட்டிங் விடுங்க, காலையிலேயே உங்கள் பிள்ளைக்கு மொட்டை அடிக்க போறீங்கன்னு ஒரு கதைக்கு, ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்க போறீங்க, 10 மணிக்கு போகிறதுக்கு 9 மணிக்கு நீங்கள் டைம் சொல்லுவீங்க. கிளம்புறது 11 மணி தான் கிளம்புவீங்க.
எல்லாம் வந்து சேர்றது எவ்வளோ
ஆமாம், உங்கள் குடும்பத்துக்கே அவ்வளோ டைம் ஆகும்போது தமிழ்நாட்டு மக்கள்லாம் திரட்டி எடுத்து வராண்டாமா?
ஆமா, அவங்க வரல இவங்க வரல.
எந்த கட்சியுமே அது கரெக்டான டைம் கீப் பண்ணுறதே கிடையாது.
கண்டிப்பா கண்டிப்பா. அப்பந்தான் அவங்களுக்கு கூட்டமும் கூடும்.
முடியாது.
கீப் பண்ணவும் முடியாது.
சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், எப்படியா பார்த்துட்டு போயிடுவோம், பார்த்துட்டு போயிடுவோங்கிற ஒரு இது இருக்கும் மக்களுக்கு.
இடையில அதே மாதிரி அவருக்கு போகிற இடத்துலலாம் மைக்கை கரண்ட் ஆஃப் பண்ணுறது.
கரண்ட் கட் பண்ணாலும் இவங்க ஒரு மைக்கு பெர்மனண்டா வச்சிருக்கணும்ல.
நீங்க இல்ல இந்த மாதிரி ஒரு இது பண்றவங்க வந்து கரண்ட் கட்டெல்லாம் வந்து எதிர்பார்க்க கூடாது.
ஆமாம்,
இவங்க வந்து கரண்டே இல்லாம இவங்க வந்து பண்ற மாதிரி தான் பண்ணணும். ஏன்னா
இல்லை இவங்க இதில் கரண்ட் கிடையாதுன்னு சுற்றி இருக்க மக்களுக்கு, இப்போ இவருக்கு வண்டிக்கு ஸ்பீக்கருக்கு கரண்ட் தேவையில்லை, சுற்றி இருக்க மக்களுக்கு வாங்க கரண்ட்டு,
தேவையில்லை. ஓகே,
ஆமா, நேற்று கரண்டும் கட் ஆகிட்டாங்க சார்.
வேணும் வேணும் வேணும்.
நேற்று கரண்டும் கட்டு. இருட்டில் அவன் என்ன இப்போ கீழே பழத்தை பார்ப்பான், என்னத்தை பார்ப்பான்?
சரி சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா.
உங்களுடைய கருத்து என்ன சொல்லி முடியுங்க?
ஒன்றும் எனக்கு என்ன சொல்லன்னே தெரில, அதுலேருந்து மீள இல்லை. இது கன்னியாகுமரி வந்து இதே சம்பவம் நடந்துன்னா அந்த கூட்டத்தில் நம்மளும் நம்ம பிள்ளைகளும் இருந்து இருக்க தானே செஞ்சுருப்போம்.
கண்டிப்பாக.
கன்னியாகுமரி வர வாரேன் இருக்காரு, என் பிள்ளைகள் வர சொல்லிச்சு. அப்போ கன்னியாகுமரி வந்தால் கண்டிப்பாக போய் பார்க்கணும் அப்படின்னு. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு அப்படியே
ஐயா உங்கள் கருத்து என்ன ஐயா?
இனிமேலாவது மக்கள் வந்து உணர்ந்துக்கணும். என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப சங்கடமா இருக்குது.
மொத்தத்தில் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். கரூரே கண்ணீரில் மிதக்கிறது. சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் உருக்கம்.
கனத்த இதயத்துடன் விடைபெறுகிறோம்.